வணக்கம் friends, welcome to P S I solar. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி இருபது அடி போர்வெலுக்கான ரெண்டு ஹெச்பி solar வாட்டர் பம்பிங் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்தில் மாளிகைமேடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு செங்கல் சூளை, இது கிட்டத்தட்ட ஒரு பெரிய செங்கல் சூளை. இந்த செங்கல் சூளைக்கு தேவையான கரண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இவங்க இது வரைக்கும் இபியில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால் அவங்க இபி பில் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வந்துட்டு இருந்தது. இந்த இந்த பர்பஸ்க்காக பார்த்திங்கன்னா நம்ம solar two H P A C water pumping போட்டு நல்லா டெலிவரி ஒரு ஒன்றரை டே ஒன்றே கால் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. போர் டெப்த்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அடியில் போர் டெப்த்தில் இருக்குது. நல்லா பார்க்கலாம், நல்லா ப்ரெஷர் நல்லா ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. மணிக்கு ஒரு ஒரு பதினாறு லிட்டர் தண்ணி வரக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மோட்ரு இது. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு பேனல் த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல ஏழு பேனல் போட்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஏசி த்ரீ ஃபேஸ் மோட்டார். இது மோட்டார் controller பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டியோடு வந்துடும். இது ஏழு பேனல், இது த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல ஏழு பேனலு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து யூடியூப்பில் பார்த்து தான் நம்மளை சைட்டு கூப்பிட்டாங்க. சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். நல்லா டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதாவது மாதிரி solar எதாவது வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்குங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லாமே சோலாரில் தான். டே டைமில் ஃபுல்லாகவே சோலாரில் ஒரு தண்ணி எடுத்து இந்த செங்கல் சூளை ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய செங்கல் சூளை, நல்லாவே பெருசு இது. பண்ருட்டி பக்கத்தில் மாளிகைமேடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட் பார்த்திங்கன்னா இந்த சைட்டு டோட்டலாக ஓவரால் பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஒன்று பதினஞ்சுங்க. Thanks for வாட்சிங்.